வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 10 நிமிஷத்தில் ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு தக்காளி குழம்பு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். வாங்க அது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். மெஷரிங் கப்பில் 1/4 கப் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு 4 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு, இது கூடவே ஒரு சின்னதாக கல்பாசி சேர்த்துக்கலாம். 2 கிராம்பு சேர்த்துக்கலாம். அது கூடவே ரெண்டே ரெண்டு முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் போல் கசகசா சேர்த்துக்கலாம். சின்ன துண்டாக பட்டை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் மீடியம் சைஸாக ஒரு 4 தக்காளி கட் பண்ணதை சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு வந்துட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சாச்சு. வலுவலுன்னு இருக்கணும், தனியாக இருக்கட்டும். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் 1 டீஸ்பூன் போல் கடுகு சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். கடுகு சோம்பு பொரியவும் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் மீடியம் சைஸாக நீளமாக நறுக்குன வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்குறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் லேசாக வதங்க ஆரம்பிச்சிருச்சு. 1.5 டேபிள் ஸ்பூன் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் சேர்த்துக்கலாம். பொடி சேர்த்து நல்லா வதக்கியாச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு 2 நிமிஷம் இந்த எண்ணெயிலே வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், 2 நிமிஷம் நல்லா வதக்கியாச்சு. இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி இன்னும் கூட சேர்த்துக்கலாம், நல்லா தாராளமாகவே. நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சு வந்துருச்சு. மேலாப்பில் கொத்தமல்லி சேர்த்துட்டு அமர்த்திடலாம். இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும் இந்த குழம்பு. ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.